இன்றைய தினம் சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது மனோஜ் வாங்கிய புதிய பேலஸுக்கு வந்து சென்ற விஜயா அங்கும் வந்து மீனாவை வந்து வேலை வாங்குகிறார். மேலும் வந்து ரோகிணியை உயர்வாக பேசி மீனாவை வந்து தரக்குறைவாக பேசுகிறார். இதை தொடர்ந்து வீட்டுக்கு வந்து பெயர் வைக்க வேணும் அப்படின்னு சொல்ல ஒருவரை வந்து அழைத்து வருகிறார் மனோஜ். அவர் வந்ததும் விஜயாவின் முகம் வந்து மகாலட்சுமி போல இருப்பதாகவும் இதன் காரணத்தினாலேயே மனோஜுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருப்பதாகவும் சொல்கிறார். இதைத் தொடர்ந்து அவர் குறித்த பேலஸுக்கு வந்து ரோஜா இல்லம் என பெயர் வைக்க ஓடி வந்த முத்து அப்படியென்றால் மீனா பூ வைக்கிற காரணத்தினால் வந்து மீனாவின் பேர் தான் ஃபேமஸ் ஆகும் என்று சொல்ல மனோஜ் உடனே இந்த பெயர் வேண்டாம், வேற பேரை வந்து வைங்க என்று சொல்கிறார். இதனால் வந்து ரோஹிணியின் பேரில் இருந்து ரோவையும் மனோஜின் பேர்ல இருந்து மாவையும் வந்து விஜயாவின் பேர்ல இருந்து யாவையும் என்று மூன்று பேரின் பெயர்களில் இருந்தும் ஒரு எழுத்துக்களை வந்து எடுத்து ரோமையா அப்படின்னு சொல்லி இந்த வீட்டிற்கு பேர் வைக்கிறார். மேலும் வந்து அவருக்கு வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்புகிறார் மனோஜ். இதை தொடர்ந்து வந்து இந்த வீட்டில் வந்து பேய் இருக்கா இல்லையா என்பதை வந்து பார்ப்பதற்காக பெண் ஒருவரை வந்து அழைத்து வருகிறார். அவரை அழைத்து வரும்போது வீட்டுக்குள்ள வந்து இருந்த மனோஜ் உடம்பெல்லாம் வந்து சிலிக்கிறது. மேலும் அவரை வந்து வாசல்ல பார்த்து பார்வதியும் விஜயாவும் வந்து அதிர்ச்சி அடைகிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.